Hi friends, welcome to my A C Foundation platform. I Missus Heema Jayakumar. So இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிம்பிள் பத்தி பார்க்கலாம். ஓகே, ஸோ பிஃபோர் that உங்ககிட்ட வந்து ஒன்று கேட்கணும். அதாவது நார்மலா நம்மளோட லாங்குவேஜ், அதாவது தமிழ் தெரியாதவங்க கிட்ட போயிட்டு நம்ம தமிழ் பேசினா அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா நம்ம என்ன பேச வரோம் அப்படின்னு சொல்லிட்டு? அதே மாதிரி அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, பட் நம்ம இங்கிலீஷ்ல வந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னா அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் மணியும். சோ மணி அப்படின்னு சொல்லும் போது மணிக்கும் சில லாங்குவேஜஸ் இருக்கு. சோ அந்த லாங்குவேஜஸோட நீங்க பேசும்போது, இன்டராக்ட் பண்ணும்போது மட்டும்தான் நீங்க வந்து மணியை அட்ராக்ட் பண்ண முடியும். சோ அதுக்கான ஒரு சிம்பிள் தான் இன்னைக்கு வந்து நான் சொல்ல போறோம். சோ நம்ம ரேக்கி சிம்பிள்ல வந்து மணி ரேக்கி சிம்பிள்ல that is mid star அப்படின்ற சிம்பிள் வந்து இருக்கு. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, that is to attract the money, to bring prosperity and abundance in our life. அதாவது நம்ம வாழ்க்கையில ப்ராஸ்பரிட்டி, அபண்டன்ஸ் அதிகமா எடுத்துட்டு வர்றதுக்காக இந்த ஒரு சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு அதிகமான பண தேவைகள் இருக்கா? பண தேவை இருக்கே, இப்போ என்ன பண்றது, பணம் வேணுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உடனே மிட் ஸ்டார் அப்படின்ற அந்த ரெக்கி சிம்பிளை வந்து நீங்க வரைய ஆரம்பிக்கலாம். அந்த வரையும் போதே உங்களோட that is intuitions எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு என்ன மணி நீங்க வேணும்னு எதிர்பார்த்தீங்களோ அந்த மணி உங்களை வந்து சேருது, அந்த பணம் உங்ககிட்ட கையில வந்து சேருதுன்ற மாதிரி மனசுல நினைச்சிட்டு நீங்க அந்த மிஸ்டர் சிம்பிளை வந்து நீங்க வரைய ஆரம்பிக்கணும். சோ இந்த மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா மணி வந்து நீங்க என்ன மாதிரி எவ்வளோ எதிர்பார்க்கறீங்களோ அவ்வளோ மணி வந்து நீங்க அட்ராக்ட் பண்ணலாம். So thank you.